சார், இப்போ நம்முடைய தோழர்கள் மிக சிறப்பாக வழக்கறிஞர் மரியாதைக்குரிய செல்வம் அவர்கள் சில கருத்தை கொஞ்சம் சமூகத்தின் கொந்தளிப்பாக வைத்தாங்க. மெய்யப்பன் ஐயா அவர்களும் அதற்கு பதிலளித்தார். ஆரம்ப கட்டத்தில் வெற்றி செல்வன் அவர்களுடைய கருத்தும் அப்படி. நம்ம encounter விவகாரம், இந்த விவகாரம் லிங்க், ஜுடிஷியல் லிங்க் ஆகுறது, போலீஸ் இருக்கிறது, மக்களின் பொறுப்பு இருக்கிறது. It's a binding collective responsibility அப்படி தான் சொல்லப்படுது. இது ஒரு தனி மனிதன், it's an individual duty அப்படின்னு வைத்தார்கள். நீங்கள் உங்கள் பார்வையில் இந்த தலைப்பு
ஸோ இப்போ சொசைட்டியில் இந்த encounter அப்படிங்கிறது ரொம்ப காமனாக ஆயிடுது சார்.
ரொம்ப காமன்.
ரொம்ப காமனாக ஆயிடுது என்கவுண்டருங்கிறது. ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நார்த் இந்தியாவிலேருந்து பாம்பேலேருந்து வந்த அந்த வடநாட்டு இவங்க இரானியன்ஸ், ஓகே, ஸோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க,
எட்டு இடத்துல
ஒரு மணி நேரத்தில் எட்டு இடத்துல இது பண்ணி டக்குன்னு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு ஹைதராபாத் போகிறார் ஒருத்தர், பாம்பே ரெண்டு பேர் போகிறாங்க, டெல்லி அதில் ஒருத்தரை பிடிச்சாங்க, இன்னொருத்தரை பிடிச்சாங்க.
போயிட்டாங்க, ஹைதராபாத் போ.
பிடிச்சிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒருத்தரை encounter பண்ணேங்கிறாங்க. என்னுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஆமாம் நடந்தது encounter பண்ணேங்க.
கரெக்ட், சரியான பாயிண்ட். இப்போ இப்போ சமீபத்தில் நடந்தது
அதாவது நீங்கள் பிடிச்சிட்டீங்க, பிடிச்சதுக்கப்புறம் அவங்க கிட்டேருந்து ஜுவல்ஸை ரெக்வயர் பண்ண போகிறீங்க. ஏர்போர்ட்டில் ரெண்டு பேரை பிடிச்சிங்க, ஆனால் ஒருத்தரை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, திருவான்மியூர் அந்த ஸ்டேஷன் கிட்ட இவங்க பைக்கை விட்டுருக்காரா இல்லை அங்கே ஜுவல்ஸ் வச்சிருக்காரா பார்க்கணுன்ட்டு அழைச்சிட்டு வராங்க.
encounter பண்ணிருக்கு
அந்த இன்னொருத்தர் ஏர்போர்ட்லேயே இருக்காரா இல்லை எங்கே இருக்கார் தெரியல.
சார். அப்படி காரணம் சொல்லப்பட்டது சொல்லப்பட்டது சொல்லப்பட்டது.
சொல்லப்பட்டது, அதான் சொல்கிறேன், சொல்லப்பட்டது. அழைச்சிட்டு வந்தீங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த இதில் வந்து மோட்டார் பைக் வச்சுருக்கார். அந்த மோட்டார் பைக்கரை இதான் காமிக்க போகிறார். நீங்கள் இப்போ என்ன பண்ணிருக்கணும், அவர் அழைச்சிட்டு வரச்சு விலங்கு போட்டிங்களா என்ன தெரியலை. நீங்கள் பாட்டு அழைச்சிட்டு வந்தோம், இவர் அந்த வச்சிருந்த பைக்கிலேருந்து ரிவால்வரை எடுத்து இவர் மறைச்சி வைத்திருந்தார். பட்டு பட்டு பட்டுன்னு சுட்டார். நாங்கள் தப்பிச்சிட்டோம்.
இதெல்லாம் நம்புற கதையா?
அதான் நாங்கள் தப்பிச்சிட்டோம், ஆனால் நாங்கள் திரும்பி சுட்டோம், அவர் இறந்து விட்டார் அப்படின்னு.
ஆ,
இதில் என்ன கொஸ்டின் மக்களுக்கு வரும் அப்படின்னா, அதாவது நம்பகத்தன்மை எங்கே நீர்த்து போகிறது அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்னா, சார் அவர் வந்து அந்த துப்பாக்கியை திருவான்மியூரில் அங்கே வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் ஏர்போர்ட்லேயும் அப்படியே கிளம்ப போகிறீங்க.
அவனுக்கு திருவாரூரே நீ தெரியாது, திரு இது திருவான்மியூரே.
யா திருவான்
அவன் எங்கேயாவது ஒரு இடத்த டார்கெட் பண்ணுவான், அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான்.
அந்த இடத்துல பைக்கில் இவருடைய பாதுகாப்புக்குன்னு அவர் அந்த கொண்டு வந்ததை எதுக்கு பைக்கில் விட்டு போன இவர்?
கொண்டு போனேன்
இந்த இவர் அக்யூஸ்ட், நீங்கள் அவரை சுட்டுட்டேன் நீங்கள் இந்த மாதிரி. அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லேயும் சுட்டிருக்கீங்க. ஏதாவது என்ன அப்படின்னா நீங்கள் சுடும்போது அவர் இப்போது அவர் ராமசாமி அவர்கள் சொன்னார், ஒரு பதினாறு கைட்லைன்ஸோ என்னமோ உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு அப்படின்னு.
ஆமாம், எப்படி என்ன காரணத்திற்காக encounter சரி.
என்னென்ன கைட்லைன்ஸ் கீழே நீங்கள் encounter பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் மீறி இப்போ encounter நடக்கிறது. இப்போ இந்த encounter நடந்திருக்குனால் எத்தனை என்கவுண்டரில் ஃபர்தராக வந்து கோர்ட்டில் வந்து ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு, எவ்வளவு encounter இது வரைக்கும், லெட்டஸே லாஸ்ட் ஒரு நாலு வருஷம் எடுங்க, இல்லை ஏழு வருஷம் எடுங்க, போலீஸ் என்கவுண்டர்ஸ் தமிழ்நாடு ஆகட்டும் ஸ்டேட் ஆகட்டும். இப்போ நம்ம தமிழ்நாடு மட்டும் அதை பற்றியே பேசுறதுனால எவ்வளோ encounter நடந்து, இந்த என்கவுண்டரில் அந்த போலீஸ் அஃபிஷியல் இன்வால்வ்டு அவர் என்ன, அவர் வந்து இன்னும் ஒரு இதில் இருப்பாரா? அதாவது ஏதாவது ஒரு தப்பு அப்படின்னு நடந்தாலும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த தப்பை கிளியர் பண்ணுற வரைக்கும் அவரை அதுலேருந்து எடுத்து வைங்க, நவத்தி வைங்க, இல்லை வேறு டிபார்ட்மெண்ட் அனுப்புகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஸோ இதில் முக்கால்வாசி சிலரை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, is encounter specialist அப்படிம்பாங்க.
ஆமாம், அப்படி தமிழ்நாட்டில் சில ஆட்கள்லாம் உண்டு.
encounter ஸ்பெஷலிஸ்ட், ஓகேவா? என்னுடைய பாயிண்ட்டு, encounter ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னால் ஒரு பர்டிகுலர் இடத்துல இந்த பர்டிகுலர் இவன் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியாது
நம்ம நமக்கு தெரியாதுல்ல அவன் எப்படி.
தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறச்ச நான் எதுக்கு ஒரு encounter ஸ்பெஷலிஸ்ட் அங்கே எதுக்கு அழைச்சிட்டு போகணும்? இவர் வந்து இந்த பர்டிகுலர் இவர் சோமனி இதில் encounter பண்ணிருக்கார் அப்படின்னா நீங்கள் அழைத்து கொண்டு போகும்பொழுதே நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா இந்த ஆள் இன்னைக்கு இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவார், அதுக்காக encounter ஸ்பெஷலிஸ்ட் அங்கே அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு தோணுமா உங்களுக்கு? தெரியல. ஸோ இந்த கோர்ட்டில் கூட நீங்கள் என்ன சொல்லணும், இவ்வளோ கேஸ் இருக்குது encounter, இது இதில் encounter இதில் எவ்வளோ முடிஞ்சிருக்கு, எவ்வளோ கன்விக்ஷன் ரேட், இல்லை எல்லாமே நீங்கள் இல்லை இது encounter பண்ணது ஜஸ்டிஃபைட் அப்படின்னு சொல்கிறீங்களா, எவ்வளோ கேஸ் பெண்டிங் இருக்குது, இது சொல்லணும், மக்களுக்கு தெரியணும். ஏன்னா எந்த ஒரு அரசாங்கத்து மேலேயும்
ஆனால் it should be transparent.
it should be transparent, அதான் சொல்கிறேன், இருக்கணும்.
ஆனால் இருக்கணும். இருக்குதா?
இல்லை இல்லை
இப்போ இந்த institution body and accordingly government institution body or judiciary நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கு, to be followed the norms.
கண்டிப்பாக இருக்கா இல்லையா?
இருக்கா இல்லையா?
அதான் நீங்கள் கொடுத்த பதினாறு கைட்லைன்ஸில் இல்லை எந்த கைட்லைனில் இவர் மீறிட்டார், அதனால் இவர் என்ன சுட்டார், இந்த
அது சரி, நீங்க கொடுத்த அந்த கைட்லைன்ல என்ன மீறினா, ஆனா அதை வந்து அதை அத்தன்டிசிட்டியா ப்ரூவ் ஆகும்.
என்ன மீறினார் ப்ரூஃப் நீங்கள் என்ன பண்ணணும், வெளியில் சொல்லணும், ஓப்பனாக சொல்லணும். சார் இப்போ இந்த கேஸ் மட்டும் இல்லை சார், இது encounter கேஸு.
கரெக்ட்.
இதில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மார்ச் பதினெட்டு, பத்தொம்போது, மார்ச் இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, ஏப்ரல் ஒன்று மாற்றி மாற்றி சுட்டிருக்கீங்க.
ஆ,
இவங்களை இது பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன் விக்னேஷ்னு ஒருத்தர், I think name is right, அந்த விக்னேஷ் ஒரு யங் பர்சன்.
ஆமாம்,
அந்த யங் பர்சனை சுட்டு இருக்காங்க. அவர் is no more, செத்து போயாச்சு.
இறந்துட்டார்.
அப்போ என்ன பண்ணார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் சொன்னார், இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும்போது ரொம்ப இதுவாக இருக்கணும், அரசாங்கம் இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கும், அப்படி இந்த மாதிரி மறுபடியும் நடக்கக்கூடாது அப்படின்னார். ஆனால் நடக்கிறது, ஆனால் மறுபடியும் நடக்கிறது. ஸோ இது encounter மட்டும் இல்லை. இப்போ நம்ம டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படின்னு வரும்பொழுது எஸ்சி எஸ்டிக்கு அகேன்ஸ்டாக என்னென்ன violation, so S C S T against violation நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு இந்த எஸ்சி எஸ்டிக்கு அகேன்ஸ்டாக. சரி, அதை தவிர எந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதிலிருந்து இன்னி வரைக்கும் பார்த்தால் முப்பத்தி அஞ்சு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ்.
கேசஸ்
ஆனால் கன்விக்ஷன் ரேட் அதில் எவ்வளோன்னு பார்த்தால் ஒன்று.
எவ்வளோ கம்மி என்ன?
ஓகே, அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு இரநூத்தி அறுபத்தி ஏழு கொலை குற்றங்கள் எஸ்சி எஸ்டி இதில் நடந்திருக்கு அவங்களுக்கு அகேன்ஸ்டாக. கன்விக்ஷன் ரேட் எவ்வளவு? ஆறு.
கரெக்ட்
ஆறு இதில் தான் தீர்ப்பு வந்திருக்கு, கன்விக்ட் ஆயிருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ இதில் என்ன தெரியுது, மக்கள் என்ன சொல்கிறாங்க, எஸ்சி எஸ்டிக்கு அகேன்ஸ்டாக இந்த அளவுக்கு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இருக்குது. அந்த வயலேஷனில் என்ன பண்ணணும், இவங்க சீக்கிரமாக எடுக்கணும். எதனால் இதில் இவ்வளோ இரநூத்தி அறுபத்தேழு மர்டர் கேஸில் ஆறு கேஸும் கன்விக்டாக இருக்குது, மீதி கேஸு என்ன இதில்? அது மாதிரி போலீஸ் இவர் மிஸ்டர் பிஜேபி இவர் செல்வம் சொன்னார், அந்த மாதிரி போலீஸ் கஸ்டடி டார்ச்சர். எனக்கு என்ன ஒன்று புரியணும்னால், கஸ்டடியில் இந்த மாதிரி செத்து போனவங்க பின்னிங் சந்தை ஜெயராஜ் இது, அந்த மாதிரி இன்னொரு கருப்பசாமி குப்புசாமி பிரதர்ஸ் ரெண்டு பேர், அவங்களே இந்த மாதிரி செத்து போயிருக்காங்க.
லாக்அப் டெத்துன்னு வைங்களேன்.
Lockup death, custody custodial death custodial death yes.
Lockup death, custodial custodial death.
So இதில் பொதுவாக அவர் நண்பர் இவர் செல்வம் விளக்க வேண்டும். எனக்கு என்ன தெரியணும்னால் போலீஸ் கஸ்டடிக்கும் ஜுடிஷியல் கஸ்டடிக்கும் என்ன வித்தியாசம் தெரியணும்.
சரி, வர ஆ கேட்டுறேன்.
அதாவது இல்லை முடிச்சிடுறேன், அந்த இதை மட்டும் முடிச்சிடுறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் வந்து இந்த அக்யூஸ்டை எங்கள் கஸ்டடியில் எடுக்க போகிறோம், போலீஸ் கஸ்டடியில் ஒரு பத்து நாள் கொடுங்கிறீங்க.
ரைட்,
ஆப்போசிஷன் இவங்க வந்து இன்னும் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. உடனே ஜட்ஜ்மெண்ட்டு அவர் என்ன சொல்கிறார், நாலு நாள் கொடுப்போம், அதுக்கு மேலே போலீஸ் கஸ்டடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்கக்கூடாது. அவங்க பத்து நாள் கேட்பாங்க, ஒரு நாலு நாள் கொடுப்பாங்க.
நாலு நாள் என்ன சார் போலீஸ் கஸ்டடியில் என்ன பண்ணுவாங்க? ஜுடிஷியல் கஸ்டடி இதுக்கு ஏன்னா ஜட்ஜு எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இதுக்கு போகிறோம், இதில் கோர்ட்டுக்கு போகும்போது ஜட்ஜு உங்களை போலீஸ் அடித்தாரா, உங்களை துன்புறுத்தினார்களா, உங்களுக்கு ஏதாவது பண்ணாங்களா, என்ன கையில் கட்டு போட்டிருக்கீங்களே, இல்லை கீழே விழுந்துட்டோம் நாங்கள், ஓ போலீஸ் உங்களை அடிக்கவில்லை, இல்லை. ஸோ அப்போ உங்களை கஸ்டடியில், போலீஸ் கஸ்டடியில் ரொம்ப இதுவாக வச்சு விசாரிக்கிறான்னு வச்சுங்க.
இருங்க, அப்படி கேட்டு வரேன்.
அப்போது போலீஸ் கஸ்டடிக்கும் ஜுடிஷியல் கஸ்டடிக்கும் என்ன வித்தியாசம்?
சரிக்கு என்ன விதி
சார் இவர் இப்போ சொன்ன மாதிரி டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் அதெல்லாம் பேப்பரில் தான் இருக்கா?
சார் அழகா சொன்னாங்க, நிறைய பாயிண்ட். சரி,
இப்போ அதாவது ஆட்சியில் இருக்க கட்சி dmk இவங்க வந்து எல்லா ஸ்டேட்லையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஜஸ்ட் ஒரு நாள் சொல்லிட்டு இந்த அடுத்த நாள் நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. பர்மிஷன் நீங்கள் கொடுக்குறீங்க போலீஸ். அண்டு அதே இது வேற ஒரு கட்சி இவங்க போய் பண்ணுறோம், நாங்கள் பண்ண போகிறோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, கிடையாது கொடுக்க மாட்டோம். தென் இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் அவங்க ஊர்வலம் போகிறேன் அப்படிங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதே ஆர்எஸ்எஸ் கோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்டு போய் வந்த உடனே கொடுக்குறீங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்க்குறச்ச, அதாவது freedom of expression, freedom of movement, freedom of assembling, ஒரு பர்டிகுலர் இடத்துல எல்லாருமே எந்த வித இதுவும் இல்லாமல் கூடுவது, என்னுடைய freedom of opinion, expressing my opinion, இது எல்லாமே இதெல்லாம் வந்து சிலர் வந்து இந்த மாதிரி பேசினால் இமிடியேட்டாக கைது பண்ணுறீங்க.
கூடுறது கூடணும் கூடுறது Opinion
அதே இந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எந்த விதத்தில் தவறாக பேசினாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நாங்கள் எல்லாரும் மேலே ஆக்ஷன் எடுக்கிறேன் சொல்ல முடியுமா? முடியாது. நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னால் எல்லா ஒரு இன்ஸ்டன்ஸும் கொடுக்க முடியும். யார் யார் இந்த கட்சியில் இப்படி பேசினாங்க, ஆனால் திமுக கழகத்து மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கவில்லை. அதே வேறு கட்சியாக இருந்தால் ஆக்ஷன் எடுக்கிறீங்க, இமிடியேட்டாக எடுக்கிறீங்க. Again human rights violation. அதாவது எல்லாருமே ஒரு டிஸ்பாரிட்டி டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது.
இருக்கு இருக்கு இருக்கு.
இவங்கன்னா இவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க. இப்போ sir சொன்னார் ஸ்டெர்லைட், ஸ்டெர்லைட் இதில் அப்போ என்ன பண்ணாங்க?
Very good very good. சரி சரி, எஃப்ஐஆரே போடலை, பதிமூன்று பேர்.
ஆமாம், இல்லை அப்போ என்ன பண்ணாங்க?
சரி,
ஏடிஎம்கே இவங்க அத்துமீறி பதினாலு பேரை சுட்டு கொண்டிருக்காங்க, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அது இது திமுக சொன்னீங்க. கண்டிப்பாக சரி, ஓகே. இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க, ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆயிடுத்து. இப்போ சார் சொன்ன மாதிரி சுட்ட அந்த பதினாலு பேர் இதுக்கு அந்த போலீஸ் அஃபிஷியலுக்கு அவார்டு கொடுத்துருக்கீங்க, ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னார்.
வெரி குட்.
அப்போது நீங்கள் தான் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படின்னு ஏடிஎம்கே சொன்னீங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? அந்த ஸ்டெர்லைட் இதில் நீங்கள் இவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறீங்க. That means என்ன பண்ணுறீங்க?
இதையே நாம கேள்வி வச்சிருவோம் அரசாங்கத்திற்கு. ஸ்னிப்பர் தாக்குதல் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்று பதிமூன்று பேர் மீன் வாங்க சென்ற பதிமூன்று வயது பத்து பத்தாவது பரீட்சை எழுதிய மாணவிகளை எல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது அநீதி நடக்குமா என்று கேட்டார்கள் ஸ்டெர்லைட்ல. திமுக மௌனியாகவே நாலாண்டுகள் கழிந்திருக்கிறது.